சித்த பொறு, என் சின்ன மாவளுக்கு போன் இப்போ நான் பேசினோம், என் நடுமாவளுக்கு ஒரு போனை போட்டு பார்த்துப்புட்டு வரேன் இருட்டி. இல்லை நான் கேட்குறேங்க, ஆனால் உட்காந்து பேச போகிற போனு, அப்புறம் எங்கேயோ போகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற. நீ பேசி, நான் இங்கே தான் உட்காந்துருக்குறேன். என்னடி இவ போனை எடுக்க மாட்டாளா? அந்த சட்டம் போட்டுக்கிட்டே இருக்குது. இவ எங்கடா போய் தொலைவாளா தெரியல. எப்போ பார்த்தாலும் அந்த குட்டி ஒரு தலையை பிடிச்சிக்கிட்டு பேனை பார்க்குறான், ஈர எடுக்கிறான்னுக்கிட்டு. அவளோட சட்ட நேரம் பிரியா விட மாட்டா இந்த பைத்தியக்காரி. நான் பெத்த புள்ளிவ எல்லாம் பைத்தியக்காரங்களா இருக்குதுவோ. என்னட்ட சொல்கிறது நானும்? ஒன்று பிட்டு பிடிச்சி நிற்கிது, ஒன்று அரை மண்டலா நிற்கிது. என்னட்ட சொல்கிறது? தட்டி போனை எடுக்க மாட்டாட்டி. சொல்லு நீ உன் கதைய. என்ன கழு, என்னைக்கு இல்லாத விருமாப்பு இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குடா. நான் தான் ஏதோ தெரியாதனமா வந்து உக்காந்துட்ட மாதிரி இருக்கு வாங்கிட்டா. என்னமோ போன்னு பேசுறன்ற, அப்புறம் உக்காருடின்ற, என்னென்னமோ சொல்லிக்கிட்டு உக்காந்துக்கிறியா? என்னதான் கடை உன் கடை? ஏட்டி அம்புஷம், என்னட்டி இதுக்கெல்லாம் பெரிய பெரிய கோவமாக கொச்சிக்கிட்டு இருக்கிற? ஏட்டி என் மவளுக்கு போன போட்டண்டி, இந்த நடுக்குட்டி இருக்கிறாளா, அவகிட்ட சொல்லலாம் வெளிநாட்டுக்கு போகிற கடையான்னுட்டு தான் போன போட்டோம். போனை எடுக்க மாட்டேங்கிறா அவ. என்ன பண்ணுறது? நான் கட்டி கொடுத்தது எல்லாம் பெரிய பணக்காரங்க வீட்டில் கட்டி கொடுத்து விட்டு அவ அவளுக்கும் வேலை மாலை முடியலட்டி. என்ன பிச்சைக்காரங்க வீட்டில் கட்டி கொடுத்தேன் நானும், எல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டில் கட்டி கொடுத்தோம். எல்லாம் அவ அவளுக்கும் பணத்தை எண்ணி பார்க்கறதுக்கே நேரம் பட்டலட்டி அம்புச்சோம். என்னட்டு நான் சொல்கிறது? என்ன நீ நம்புனா நம்பு, நம்பலனா போ. ஒரு நாள் போன மாதிரி என் நடும வீட்டுக்கு அவட மாமியாவு கூடயும் நாத்தனா கூடலாம் இல்லையா? கல்யாணம் போகிற அன்னைக்கே அவளும் அவ புருஷனும் தாய் கொடுத்தன வந்து போட்டாங்க. வந்து ஒரு வீடு வாங்கிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. போகிறோம், என் மரும புள்ள நல்ல ஒரு அடி நல்லா சம்பாரிச்சு சம்பாரிச்சு கட்டு கட்டா பணம் கொடுத்து வச்சுருந்தார் போல் இருக்கு. எல்லாத்தையும் எண்ணிக்கிட்டு இருந்தா. நான் போன பாரு, இந்தாயம்மா நீ வச்சுக்க, இந்தா ஒரு கட்டு நீ வச்சுக்கணும் எனக்கு கொடுத்தா பாரு. அதுதான் பாட்டுக்கா என் புள்ளி எல்லாம் செல்வ செழிப்போட செழிச்சு இருக்குடுவா. எல்லாம் எனக்கு நல்ல இட்டா. அதெல்லாம் நம்ம என்ன கேள்வி கேட்டோம், இவ என்ன பேசி பேசிக்கிட்டு உட்காந்துருக்கிறா பாரு. எல்லாம் நேரங்காலம் வெளிநாட்டுக்கு போகிற ஜோரில் பேசுகிறா ஜோரில். ஆட்டி இங்கேயே உட்காந்துருக்க முடியல டி, வாட்டி அப்படி போய் இந்த அஞ்சாய் அக்கா, இந்த முனியாமாக்காரி இருக்கிறாளா அவ, இந்த சோழி எல்லாத்தையும் பார்த்துட்டு வருவோம் வரட்டு. ஆமாம் ஆமாம், இப்போ நீ அவளை ரொம்ப பார்க்கணும்னு அக்கறையில் தான் போகிற. எல்லாருக்கும் நடுவுலையும் உட்காந்துக்கிட்டு வெளிநாட்டுக்கு போகிற சோறை சொல்லிக்கிட்டு பெருமை அடிக்க போகிற. இதுக்கு நீ என்ன துணைக்கு கூப்பிடுற. சரி சரி வா, எல்லாம் என்ன எல்லாரும் நீ போக முடியாது வெளிநாட்டுக்கு, வா போவோம். என்னடி இவ லூசு மாரி பேசி கிடக்குறாளா? இவ்வளோ இல்லாத நான் வெளிநாட்டுக்கு போக முடியாதான். பைத்தியக்காரி பைத்தியக்காரி. சரி வாங்கட்டி போவோம். சரி சரி வாக்கா போவோம். எல்லாம் இப்போ எல்லாம் உக்காந்துருக்கிற நேரம் தான் வேலையெல்லாம் முடிச்சுப்புட்டு அஞ்சாய் அக்கா முனியாமா அக்கா, அந்த இவ இருக்கிறா பாரு சோடி, அவெல்லாம் வந்து தான் உட்கார நேரம், வா போவோம். எக்கா எக்கா அஞ்சாய் அக்கா என்னதான் பண்ணிக்கிட்டு இருப்பியோ தெரியல. எப்பா பாரு இந்த வீட்டுக்குள்ளே பூண்டுக்கிட்டு இந்த நாலு உடஞ்சி போன செவுத்த பூசு பூசுன்னு பூசிக்கிட்டே கிடக்குற. இன்னைக்கு வர போய் பண்டிகை. போவியலுக்கு அழுக்கும் ஏழையா அழுக்க கிழுக்க போட்டு கொளுத்துவான் கொல்லுவான்லாடா. என்னதான் பண்ணுமோ தெரியல போ இந்த அக்கா. அட என்னடி காலையில வந்து கட்டுறாளா? இப்போதான் அந்த கோவிலுக்கு எல்லா பழசையும் போட்டு எரிக்கலான்னு ஒரு தோட்டத்துலேருந்து எல்லாத்தையும் வாரிக்கிட்டு வந்தோம். நீ என்னன்னா கட்டிக்கிட்டு இருக்கிற காலையிலே. வா வா வந்து உக்காரு டீ. என்ன டீ எதுவும் கஞ்சி காசினியா என்ன?
காலையில கிளம்பி வந்துருக்குறாம்மா. வீட்டில் வேலையெல்லாம் செஞ்சாலா என்னன்னு தெரியலையா? இல்லைக்கா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் வாரு. நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லை. காலையில் 4:30 மணிக்கெல்லாம் எழுந்துருச்சு அத்தனை வேலையும் செஞ்சு முடிச்சு விட்டு கஞ்சியும் காய்ச்சி ஒரு சாம்பார் ஒன்று வச்சு சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் ஏற கட்டி வச்சுவிட்டு இந்த கோழியெல்லாம் அவுட்டுக்கு மேய விட்டுப்புட்டு தான் வரோம். மணி என்னன்னா 9:30 ஆகுது. நீ இன்னுமா கோவில் கொண்டாடல? ஐயையோ கடவுளை. ஏக்கா நீ என்னக்கா மருமவுல கணக்குக்கு இம்மா நேரம் தூங்கி எழுந்திரிச்சு இப்போதான் வேலை செய்கிறன்ற? அட கடவுளை கடவுளை, நம்மளாம் அந்த காலத்து ஆளுலாச்ச. நம்மளாம் எம்மா வேலை செஞ்சுக்கிட்டு கிடக்கணும். இத்தனை நேரத்தில் முடிச்சு அசமடக்கி வச்சிருக்கணுமே. இப்போதான் வேலை செய்கிற பாரு நீனு. யாட்டி எனக்கு செம்ம கோவம் பாட்டுக்க. என் வேலை அடி கேட்குற நீனு என்னட்ட பண்ணுறது? எல்லாம் என் தலையெழுத்துன்னு போக வேண்டிட்டா இருக்கும். நல்ல கிழமை அழுமா, என்னால் அழுவாமல் இருக்க முடியலட்டி. என்னக்கா ஐயா என்ன அழுதுகிட்டு இருக்கிறியா? அட கடவுளை கடவுளை, என்ன நான் சொல்லிவிட்டேன்னு அழுவுற? சட்டு நில்லு, இந்த கோவிலுக்கு பழத்தை பொறிக்க வச்சுக்கிறேன், நான் அதை போட்டு கொளுத்தி விட்டு வரேன், உக்காருவா. ஏக்கா என்னன்னா உனக்கு பிரச்சனைன்னு எனக்கு தெரியல, ஆனா நீ அழுவாத ஆளு அழுவுற, என்னன்னு தெரியலையாக்கா? ஏன்டா அழுவுற, என்ன கதை? என்னட்ட நான் சொல்லுவேன்டி முனியம்மா. என்னட்டுக்கு நம்ம புள்ள பெட்டோன்னு இருக்கு எனக்கெல்லாம். ஒரு நாளும் கிழமை அழுவுமா. என் மருமவளும் என் மாமனும் மேட்டுப்பாளையத்தில் தானே இருக்கிறாங்க, ஊட்டிக்கிட்ட இருக்கிற அந்த மேட்டுப்பாளையத்தில் தானே வேலை செய்கிறாங்க. வருவாங்க பொங்கலுக்குன்னுட்டு நான் ஆசை ஆசையாக போய் மொளா கொத்தமல்லி எல்லாத்தையும் வாங்கி அரைச்சி கரைச்சி வச்சுக்கிட்டு என்னென்ன சாமான் வாங்கணுமோ அத்தனையும் வாங்கிக்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன். என்னட்ட நான் சொல்கிறது? கடைசி நேரத்தில் என் மாமங்காரன் போன போட்டு இந்த மாதிரி எம்மா என்னால் வர முடியாதும்மா, தப்பாக எடுத்துக்காத, பச்சை கூட்டமாக இருக்குது, என் பொண்டாட்டிக்கு பச்சையில் வந்தால் நோவம்மா, வலியா வலிக்குமா, கேள்வி கேட்டுக்கிட்டே வருவாம்மா என்கிட்ட, என்னால் அவகிட்ட திட்டு வாங்க முடியாது, அங்கங்கே நின்று என்னால் பஸ் ஏற முடியாதுன்னு சொல்கிறாம்மா என் பொண்டாட்டிக்காரி, அதுக்காக நான் வரலம்மா, முடிச்சு ஒரு 10 நாள் கழிச்சு வரம்மா, என்னம்மா என்ன பண்ண சொல்கிற, ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிட்டு பெரிய இமிசையாக இருக்குமான்றான். எப்படி இருக்கும் கேட்குற எனக்கு. எம்மா ஆசை ஆசையாக இருந்தா என் வீட்டு கதை தான் ஊரே தெரிஞ்ச கதை. என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்துடி முனியம்மா. ஏக்கா உன் சின்ன மருமக தான் கடலூர் காரியாம்மா, சரியான வாயாடியாம்மா. எப்படிதான் உன் மாமன் சமாளிக்கிறானே தெரியலப்போ. ஏன் எல்லாம் கல்யாணம் பண்ணவங்க எல்லாம் புதுசாக வர்றவங்க எல்லாம் இந்த பஸ்ஸுலேயும் ட்ரெயின்லேயும் தானே வராங்க. ஏன் உன் மருமவ அம்மா என்னக்கா ஒசட்டி, உன் மவங்காரன் இம்மா வேலை பார்க்குறான் கூட்டிட்டு வராரு. அட கடவுளை கடவுளை, நம்ம பெத்த ஆத்தா எங்கே தனியாக கிடக்குறா, பொண்டாட்டிக்கு ரெண்டு அறைய விட்டுட்டு இழுத்துட்டு வரட்ட விட்டுப்புட்டு என்னக்கா இது வேலை? நானும் கிழமை அதுவுமா போய் பொழைக்க போன ஊர்லையாக்கா பொங்கல் கொண்டாடுவாங்க சொல்லு பார்ப்போம். ஏக்கா நீ என்னோட ஏதோ மனசில் கவலையை வச்சுக்கிட்டு கம்முன்னு உட்காந்துருக்க பாரு. நான்லாம் அந்தக்கா இத்தனை நேரம் ஒப்பாரி வச்சு ஒழுங்கா இழுத்துக்கிட்டு வாடான்னு சொல்லியிருப்பேன் நானும். இந்த மாதிரி பண்ணிவிட்டானா உன் மவங்காரன். என்னதான்க்கா அப்படி இருக்கிறான்?
யாட்டி முனியம்மா, என் சின்ன மருமவளை திட்டாதட்டி, அவ ரொம்ப நல்ல பொண்ணுட்டி அவ. என் வீட்டில் வந்து உட்காந்துருக்கிறா பாரு ஒரு பற்றக்காரி பற்றக்காரி. அவ இந்த கூடலூர் காட்டுல இருந்து தானே என் பெரிய மாவன் பிடிச்சிக்கிட்டு வந்தான். இல்லாத அழகை போய் மலை ஏறி போய் பிடிச்சிக்கிட்டு வந்திருக்கான். கிறுக்கு பையன் மாவன். என்னட்ட நான் சொல்கிறது, இட்டுட்டு வந்த நாள் முதல்ல என் வீட்டில் நிம்மதி கெட்டு போச்சு பாட்டுக்க. உனக்கே தெரியும், என் சின்ன மவன் தான் இந்த மூணு பொண்ணுகளுக்கும் நல்லது கெட்டது செஞ்சுக்கிட்டு வரான்னு. அவன் வந்து ஒரு நாலங்கிழமையாலும் நம்ம கூட இல்லையேன்ற கஷ்டம் தாண்டி எனக்கு. வேற என்ன சொல்லு பார்ப்போம். அதுக்குன்னு அவன் சின்ன மருமவளை திட்டாதட்டி. என் சின்ன மருமக ஒத்துழைக்காதையா என் மவன்காரன் செய்கிறான் சொல்லு பார்ப்போம். எங்கே பிறந்த பொண்ணோ தெரியலப்போ. இதுக்கு சொந்தக்காரி கிடையாது, பந்தக்காரி கிடையாது. பரட்டியாரு. சின்ன பொண்ணு. என்ன என் பெரிய மவ வயசு தான் அவ ஆத்தாளுக்கு. நல்ல பொண்ணு அந்த பொண்ணு. என்ன என் பேத்தி வயசுல இருக்கு, நல்ல பொண்ணுப்பா. வந்ததுலேருந்து எனக்கு அப்படியா பார்த்துக்கிச்சு. புடவை என்ன, நகை என்ன, நட்டு என்ன, என்ன பண்ணுறது, அத்தனையும் வாங்கி கொடுத்து என்ன பண்ணுறது, நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கிறா என் மவளுகளுக்கு. நல்லா இருக்கணும் என் சின்ன மவனும் என் மவளும் நல்லா இருக்கணும். என்ன பண்ணுறது, வரல. இன்னைக்கு வருவாங்கன்னு தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்டி முனியம்மா. வருவனு வரவே இல்லை. கடைசி வரைக்கும் உக்காந்துக்கிட்டு இருந்தோம். என் வீட்டில் வாழ்ந்தான் பாரு ஒரு கிறுக்கு பையன். அவன் யாரு? என் பெரிய மவ இருக்காள, அவனோட மாமா தெரியும்ல உனக்கு? தெரியுமா தெரியாதா? அதான்டி அந்த அபினேஷ். அவன் வந்து இருப்பான்னு பார்த்தா வந்த உடனே கிளம்பி விட்டாண்டி அவன் ஊருக்கு. பார்த்துக்க, என் மாற்றம் வரல. நமக்கு இந்த மாதிரி இருந்தா எப்படி அது? இத்தனை வயசு வரைக்கும் என்கிட்ட இருந்துவிட்டு டுடு டுப்புன்னு போயிட்டாண்டி அவன் வீட்டுக்கு. சரி, அதான் நம்ம என்ன சொல்றது, ஊரு மேலே என்னது மலை மேலே ஏறி மேயிற ஆடாக இருந்தாலும் கடைசி நேரம் அவங்க சொந்த வீட்டுக்கு தான் போகுமான கதையா. இந்த பையன் போயிட்டாண்டி. நாலுங்கிழமை அதுவுமா அம்மாச்சி தனியாக கிடப்பாங்களே. நம்ம இருப்போம், மாமாவும் வரல அக்காவும் வரல, நம்ம இங்கே இருப்போன்ட்டு இல்லாத போயிட்டாண்டி. என்ன பண்ணுறது, யாரையும் சொல்லி குத்தம் இல்லாட்டி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஐயோ, அங்கே வளர்ந்தானா அந்த பையன் போயிட்டானாக்கா வீட்டுக்கு. அடக்காடவுல. என்ன இருந்தாலும் எருமாட்டு கோமியம் எக்கிட்டுக்கு உதவாதுன்னுவாங்க, அது கரெக்டாக தான் இருக்கு போ. எட்டிய விடு, அவன் போனா போகிறான், எல்லாம் ரெக்க முளைச்சிச்சு பறந்துருங்க. அந்த கதையை விட்டு பேசாத விடு. என்ன இப்போ என் மாமன் இன்னைக்கு வரல, இன்னும் 10 நாள் சென்று வருவான், அதுக்காக என்ன பெரிய பிரச்சனையாக இருக்குது? சரி விடு அந்த கதையை. அட்டி என் பெரிய மருமக வாண்டா இருக்கிறாள, ஒரு நாலும் கிழமையுமா ஒரு நல்லது போலெல்லாம் செய்கிறாள. என்கிட்ட என்னாடி இன்னும் கொடுக்குறா? அந்த பயிர் இருக்கிறானோ பெரிய பேரனுவோ கொடுத்து கொடுக்குற மாதிரி கொடுப்பா. கொடுத்து விட்டு ஒரு வாரம் கழிச்சு அம்மா கேள்வியாக கேட்குறாட்டி. இதை கொடுத்தனா அதை கொடுத்தனா இதை செஞ்சனே போனேனே. இதெல்லாம் யார்கிட்ட அவகிட்ட வாங்கி தின்னுவிட்டு அவகிட்ட கேள்வி வாங்குறது சொல்லு பார்ப்போம். நாலு உரம்பரிச்சி வராளுவோ வந்து நின்றுக்கிட்டு, ஏன் அத்தை உன் பெரிய மருமக வந்து அம்மா செய்கிறாள, ஏன்க்கா அத்தை வாங்க மாட்டேங்கிறீங்க இன்னும் கேட்குறாள் வட்டி. கேட்குறாளுல அவளுக்கு சூடு சொரணம் இல்லை. யாட்டி நான் இந்த வீட்டில் தானே கிடக்குறோம், என்னம்மா ஒரு நாளைக்கு விடு, டெய்லிக்கு என்ன செய்தியோ ரவை எட்டு வந்து கொடுத்தா என்ன தப்பு? ஒரு மாமியாரும் ஒரு மருமகளும் தானே இருக்கிறோம் அந்த வீட்டில், அந்த புள்ளியோட தவிர. என்ன ஒரு சந்தோஷமாக கொண்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தா உனக்கு என்ன கேடு வந்துச்சு? நல்லா தாண்டி இருப்பா என் பெரிய மருமவ. திடு திப்புன்னு கிறுக்கு கொண்ட மாரி சண்டை வாங்குவாட்டி. உடனே என் மவனுக்கு போன போகும்பாரு, அந்த கிறுக்கு பையனா பாருன்னு போட்டானா.
அவனுக்கு போனா போவோம், போய் உன் ஆட்டா இதை பண்ணுறாடா, இவ இதை பண்ணுறாடா, அதை பண்ணுறாடா, உன் அக்கா கறி வந்தாடா, பெலா பிஞ்சை பிச்சுக்கிட்டு போனாடா, இவ வந்தாடா, வாழை பிஞ்சை பிச்சுக்கிட்டு போனாடா, இதெல்லாம் என்னடி காடா சொல்லுடி பார்ப்போம். என் வீட்டில் இருக்கட்டும், நான் இருக்கிற வரைக்கும் நாண்டி என் மாவுளுவ பிச்சுட்டு போவாளுவோ செஞ்சுட்டு போவாளுவோ எல்லாம் என் சின்ன மாவன் செஞ்சு செஞ்சு பாவண்டி அவன் எத்தனை வருஷத்துக்கு அவன் கஷ்டப்பட போறானோ தெரியலப்போ, எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஆனால் இந்த மாதிரி கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்காட்டியா பெரிய மருமவ. இவங்களை சி கழட்டி வளா ஊட்ட விட்டு போங்கன்னு கூட சொல்லி பார்த்துட்டான், கேட்க மாட்டுறதோல. என்னத்த நான் சொல்றது எல்லாம் என் தலையெழுத்துன்னு விட்டுக்க வேண்டிட்டான். அக்கா உன் சின்ன மருமகளை மட்டும் தூக்கி தலையில வச்சுக்கிறிய, இவ்வளவு உனக்கு மருமக தான், அவ என்ன பண்ணாலும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு போக்கா. சும்மா நீ எப்போ பார்த்தாலும் நல்ல நல்ல நாளாருமா, ஏக்கா ஒருத்தைய வஞ்சிர ஒருத்தைய கொஞ்சிர, விடு விடு, யாரையும் நீ வஞ்சவும் வேணாம் கொஞ்சம் வேணாம். சரி என்ன சமைச்ச இன்னைக்கு? இன்னைக்கு தான் செட்டு உங்களுக்குலாம் எல்லாம் செய்வாங்களே. உங்கள் வீட்டுக்காருக்கு எதுவும் செஞ்சு வச்சு படைச்சாக்கா? அட நீ ஒரு களப்பாடு நீனு. எங்கே நான் குழம்பு வச்சேன்? இப்போ நானும் எல்லாம் உன் கண்ணு முன்னாடி கொளுத்து நான் பழசெல்லாம். இனிமேலாண்டி எல்லா வேலையும் செஞ்சு போட்டு என் மாவன் கரம்பு குடிக்கு போமா நான் காசு போட்டு விட்றேன்னு சொன்னான். இனிமேலாம் என் மாவுளுக்கெல்லாம் பொங்க வருஷம் கொட்டு விட்டு சாமான் சட்டை வாங்கிட்டு வரணும். எங்கே குழம்பு வச்சேன்? நேற்று வச்ச மீன் குழம்பு கிடக்குட்டி. இனிமேலாம் செஞ்சு படைக்கணும் பார்த்துக்க. ஏட்டியா அம்புஷா என்னாட்டி இவ்வளோ காலையில் வந்து உட்காந்துக்கிட்டு கடை போட்டுக்கிட்டு இருக்கிறாள் இவ்வளோ? ஏட்டி எப்போ பார்த்தாலும் இந்த வீட்டில் எவ்வளோ ஒட்டி உட்காந்துக்கிட்டே தான் இருக்கிறாள் ஓட்டி. பேசாமல் நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டு பேசாமல் இங்கே வந்துடலாம் போட்டிருக்கு. அதுவும் நானும் கிழமை அதுவுமா வீட்டில் வேலை இருக்குமோ இருக்காத மணி 11 ஒரு எத்தனை மணிக்கு வந்து உட்காந்து எத்தனை மணிலேருந்து களை பேசுகிறாள் உடனே தெரியலையா? ஐயோ அந்த அக்காவோட கலப்படை பறக்கா எத்தனை மணிக்கு போவே கொண்டாடி இருக்கு. சரி சரி நீ வாய மூடு, நீ என்னமோ லட்சணம் மாரி. ஏட்டி நீ ஏன் காலையில் நானும் கிழமை என் வீட்டு வாசலில் வேண்டி வந்து உட்காந்துருந்த? கடை பேசுறதுக்கு நாலும் கிழமை இருந்தா அண்ணா, நல்ல கிழமை இருந்தா அண்ணா, இவ வரட்டி வாட்டி வாயை முடிக்கிட்டு அங்கே என்ன பேசுகிறாளோன்னு தெரியல, போய் கேட்போம். ஏக்கா நான் வந்தது கூட தெரியாமல் உட்காந்துக்கிட்டு கடை பேசுறீங்க பாரு, ஒரு பெரிய கலக்குட்டுரு. காட்டியா வர்றதுதான் தெரியுதா, வந்து உட்காருங்கட்டி. என்னடி உங்கள் வீட்டிலலாம் போவேலுவ கொண்டாடிட்டீங்களா? உட்காருங்க உட்காருங்க. என்னக்கா காலையில் வந்து விட்டோன்னு என்ன ரொம்ப சலிச்சுக்கிட்டு பேசுகிற? வர்றதுக்கு வர்றது பிடிக்கலன்னா சொல்லி கொடுக்கா, இந்த பக்கமே வரமாட்டான். ஆமாம் ஆமாம், இவ வர வேணான்னா வரமாட்டாடி முனியம்மா. அம்மா சொரண சூடு உள்ளவ, ஆளை பாரு ஆளை. நானும் எத்தனையோ வாட்டி சொல்லிவிட்டேன் முனியாம்மா, என் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு கடை பேசாதீங்கன்னு. ஆனாலும் சொரணக்கிட்டு போய் வராளுவ. சரி வந்து பழகிட்டாளுவல போயிட்டாளுவலன்னா வாங்கட்டின்னு சொன்னால் என்னம்மா பேசுகிறா பாரு. இவ இப்படி சொன்னால் நம்ம வந்து போட்டி உக்காடி உக்காரட்டின்னு சொல்லணும்னு நினப்பு போடுறக்கு. ஆட்டி மொட்டச்சியே என்னடி கோவிலுக்கு எல்லாத்தையும் போட்டு கொளுத்துனீங்களா, என்ன பண்ணுறீங்க? உன் மருமக என்னடி சமைச்சா, சாப்பிட்டியா கொண்டியா, எப்படி போகுது பொங்கல்லாம்? அட என்ன எப்போதும் போகிற மாதிரி தான் போகுது. என்ன இன்னைக்கு பழசெல்லாம் பொறுக்கி போட்டு கொளுத்திக்கிட்டு உக்காந்து கிடக்குறான் குண்டானி. நான் என்ன சொல்கிறது, நல்லா தொம்ப மாதிரி துண்ணு போட்டு நவுற முடியல அவளுக்கு. அண்டாண்டா இண்டாண்டா உங்களுக்கு தெரியாத கடையா? என் வாயாக்கா காலையிலே கலர்ற. செட்ட கம்முன்னு இருக்கா, கடுப்பு எட்டாரவ.
இப்போ நம்ம ஏதாவது ஒரு பிட்டை போட்டு இந்த வெளிநாட்டு கடையை இழுத்து விடணுமே. இழுத்து விட்டு இன்னைக்கு மொட்டைச்சிய மக்க அடைய செய்யணும். அக்கா, உங்களுக்கெல்லாம் ஒரு கதை தெரியுமா தெரியாதா? அட கிறுக்கச்சி, சொல்லுட்டி, சொன்னா தானடி தெரியும். என்னடி இவ என் கூட தான் இருந்துக்கிட்டு இருந்தா இத்தனை மணி நேரமா? யாட்டி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல, இங்கே வந்து என்னமோ ஒரு கதை தெரியுமான்னு கேட்குறா வெடி வெடிக்கிற மாரி. ஆமாம், உனக்கா தெரியாது இருக்கும். பொல்லாத ஆளுட்டி எப்படி நடிக்கிறா பாருட்டி முனியம்மா. நம்மகிட்டே நடிக்கிறா பாருட்டி இந்த மொட்டைச்சி மாடு. நான் எதுவும் பேசலக்கா. என்னட்ட பேச சொல்கிற? இவ்வளோ கிட்ட பேசினாக்கா நம்மக்கிட்ட ஏழரை ராவு காலத்தை இழுத்து விட்டுருவாளுவ பார்த்துக்க. அக்கா, என்னக்கா நான் செஞ்சு விட்டேன் உன்னைய? எப்போ பார்த்தாலும் ஒப்பனா டிப்பனானே என்ன கேள்வி கேட்டு கிடக்குறிய? சொல்லு பார்ப்போம். என்னக்கா நான் உன்னை இது வரைக்கும் நான் திட்டிருக்கிறேன்? என்னடி இது, என்னைய போய் ஏழரை ராவு காலன்றாளா இந்த அக்கா? ஐயோ, செத்த வாயை மூடுங்க. சொல்ல வந்த கதையை அப்படியே மாற்றி திசை திருப்பி கோட்டுக்கிட்டு போடுவீங்க போங்க. சரி சரி, சொல்லுட்டி நீனு. ஏக்கா, நம்மளாம் இருக்கிறதுக்கு இன்ன வரைக்கும் நம்ம வெளிநாடு பக்கம் போய் பார்த்துருக்குறோமா சொல்லு பார்ப்போம். மொட்டைச்சி அக்காவுக்கு வந்த வாழ்க்கை, அவ பேட்டிரி வெளிநாட்டுல இருந்து 21 டிக்கெட் அனுப்பியிருக்கிறாக்கா. பார்த்துக்க, இந்த மாதிரி உலக சாதனையை நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுக்கா. நம்மளாம் நம்ம இந்த பக்கத்து ஊரையே எட்டி விட்டு எட்டி போய் பார்த்துருக்க மாட்டோம். இந்த அக்கா போய் வெளிநாட்டுக்கு போயிருக்கா. ஐயோ, இது பெரிய உலக அதிசயம்னு வர சொல்கிறாள. யாட்டி, என் மாமன் இந்த இருக்கிற திருச்சியிலேருந்து கோயம்புத்தூருக்கு விமானத்தில் போவோம் வாமா வாமான்னு எத்தனை வாட்டி கூட்டுக்கிறான்னு தெரியுமா? இது பெரிய உலக அதிசயம் மாதிரி என்னமோ பீட்டுக்கிறாளுவோ. யாட்டி, இது வரைக்கும் நீ வெளிநாட்டுக்கு போனதே இல்லாட்டி, உன் மாமன் வந்து இருந்துக்கிட்டு இருக்கானா வெளிநாட்டில், இன்ன வரைக்கும் உனக்கு டிக்கெட்டு கிக்கெட்டு போட்டு கூப்பிட்டு போனது இல்லையே. எக்கா, அவ மருமவளை தான் அவன் அடிச்சு துரத்தி போட்டாளா? ரெண்டாவது அவ மருமவக்காரி இவளை பிடிச்சி ஜெயிலில் போட்டா வரதட்சணை கொடுமையில். எப்படிடா அவன் பூர்வப்பா மாமன் வெளிநாடு கூட்டு போவான் சொல்லு பார்ப்போம். மனசுல எம்மா அழுக்க வச்சுக்கிட்டு எப்படி சிரிச்சு பேசிருக்கிறாளோ பாரு இம்மா நாளும். ஒரு வெளிநாட்டுக்கு போக முடியலன்னு இப்படிலாம் கேவலப்பட்டு பேசுறாளா இந்த மொட்டைச்சி. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாளைக்கு இருக்கு இவளுக்கு.